ஆண்டவரும் பகவானும் அழகு நல்ல தேவரெல்லாம் ஆதிவல்லி கையிலை விட்டு
பகவானோ தேவரெல்லாம் கையை விட்டு
பாம்பின் மீது சயனம் செய்யும் பச்சம்மாளை இடமதில்லை
சயனம் செய்யோ இடமதியிலே
ஆழ்கடலை தேடியல்லோ கடல் தேடியல்லோ
தேடியல்லோ தேடியல்லோ
திரும்புகிறாரே தேவரெல்லாம்
பால்கடலே தேடியல்லோ
தேடியல்லோ.
போராரே தேவரெல்லாம்.
நேர திருப்பார் கடலுக்கு வந்தாங்க.
ஆமா ஐயா,
ஐயா, பாம்பின் மீது சயனம் செய்யும் பச்சம்மாள் நாராயணா,
பச்சம்மாள் நாராயணா ஹரிராமா ரகுராமா கோபால கண்ணா.
ராவணன் எங்களை இப்படி கொடுமையா செய்கின்றானே, ஆனால் ராவணனிடத்திலிருந்து எங்களுக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கும்?
ஆமா, ஆனால் விமோச்சனம் கிடைக்கும்.
ராவணன் தண்டால ராவணனை கொல்வதற்கு யாருமே இல்லையா என்று அப்படியே பச்சம்மாளிடத்திலே முறையிட,
யாருமே இல்லையா? ஆமா, பச்சம்மாளிடத்திலே முறையிட பச்சம்மாள், தேவர்களே,
அப்ப பார்த்தார் பச்சம்மாள், ஐயா தேவர்களே, ராவணனை கொல்ல வேண்டுமானால், ஆனா ராவணனை கொல்ல வேண்டுமானால் நாம் மறு அவதாரம் எடுக்கணும்.
ஆமா, ஆனால் எடுக்க வேண்டும்.
எங்க பிறக்கணும் தெரியுமா?
எங்க எங்க பிறக்க வேண்டும்?
அயோத்தி நாட்டிலே வாழ்ந்த தசரத மன்னனுக்கு பிள்ளையாக நான்கு குழந்தைகளிலே முதல் குழந்தை ராமனாக நான் போய் பிறந்து என் கையில வைத்திருக்கக்கூடிய சங்கு சக்கரம் பாதாள குரடு அரவக்கலை மூன்றும் மற்ற மூன்று குழந்தைகளாக பிறந்து சீத வெள்ள வளைத்து சீதையை ராவணன் சிறையெடுத்துக் கொண்டு போக அதுக்கு அப்புறம்தான் வானரப்படையுடைய உதவியால ராவணனை கொல்ல முடியும்.
பிள்ளையாக நான் போய் பிறந்து, ஆமா ஆமா, குழந்தைகளாக பிறந்து வளைத்து, ஆமா ஆமா, உதவியாலே கொல்ல முடியும்.
ஆனா நான் அயோத்தி நாட்டுல ராமனா பிறந்திருப்பேன்.
ஆமா, பிறந்திருப்பேன்
ஆண்டவன் பகவான் ஆஞ்சநேயாருக்கு மகனாக, வாயுதேவனுக்கு மகனாக அனுமந்தனாக பிறந்து அவர் அங்க வளர்ந்து வருவார்.
மகனாக. ஆமா
முப்பத்தி முக்கோடி முனிவர்களும் தேவர்களுமாகிய நீங்கள் எண்ணாயிரம் கோடி வானர படைகளாக
ஆமா, வானர படைகளாக நீங்கள் பிறந்து,
நீங்கள் பிறந்து அனைவர்களும் மறு அவதாரம் எடுத்தால்தான் ராவணனை கொல்ல முடியும்
ஆமா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் அந்த ராவணனை நாமல் கொல்ல முடியும்.
என்று அந்த அயோத்தி நாட்டு ராமனுக்கு குழந்தையாக நான் போய் பிறப்பேன் என்று பச்சம்மாள் இந்த தேவாதி தேவர்களிடத்திலே சொல்வதை யார் கேட்டா?
ஆமா, பிறப்பேன். ஆமா, சொல்வதை யாரையா கேட்கிறார்?
நாரதர் ஓரமான ஒட்டு கேட்டாரு.
ஒட்டு கேட்டார்.
ஆகா, ராவணனை கொல்லதுக்கு இவர் மறு அவதாரம் எடுக்க போறோம்னு சொல்றாரு.
ஆஹா, ஆமா, அயோத்தி நாட்டுல பிறக்க போறேன்னு சொல்லுதார.
நம்ம ராவணன் கிட்ட போய் சொல்லிடணும்.
ஆ, சொல்லிடணும் சொல்லிடணும்.
ஏன்னா நாரத மகாமுனிவருக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் போய் சொல்லணும்.
ஆமா, பொய்ய சொல்லணும்.
அவருக்கு ஒரு வீட்டு சண்டை ஒரு வீட்டுக்கு இழுத்து விடலைன்னா அவருக்கு உறக்கம் வராது.
வராது வராது.
அப்ப பார்த்தார் நாரதர், இதை எப்படியாவது ராவணன் கிட்ட போய் சொல்லிடணும்.
ஆமா, நேர இந்த விஷயத்த அவன் காதுல போய் போட்டுறணும்.
என்று நாராயணன் மனதிலே நினைத்து,
ஆமா. மனதிலே நினைத்து
நாராயணனுக்கு தெரியாம நம்ம எப்படியாவது போய் சொல்லிடணும்னு இவர் மனசுல நினைக்காரு.
ஆமா.
ஆனா ஹரி ராமச்சந்திரன் அறியாத மாயம் உண்டா?
ஆனால் கிடையாது கிடையாது.
அவர் நினைக்காரு, ஏ நாரதா, எனக்கு தெரியாம நீ போய் ராவணன் கிட்ட சொல்லிடலாம்னு நினைக்கியா என்று இவர் நான் போய் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ஏன் நாரதா, ஆமா என்று ஆமா.
ஏ நாரதா, இங்க வாப்பா என்று நாரதரை வரவழைத்தார்.
ஏ நாரதா, இங்க வா இங்க வா இங்க வா. ஆமா. வரவழைத்தார்.
நாரதா, நாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த திருப்பார் கடல்ல ஒரு தேவ ரகசியம் பேசுறோம்.
என்ன? ஆமா. திருப்பாறு கடல்ல ரகசியம் பேசினோம்.
ஆனால் அந்த ரகசியத்தை
ஆமா. அந்த ரகசியத்தை ஆமா
இந்த நாரதர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிற பார்த்த என் பச்சம்மாள் ஆண்டவன் பகவான் அந்த முப்பத்தி முக்கோடி முனிவர்கள் தேவர்களிடத்துல சொல்லுகிறாரு, பிரம்மதேவன் தெய்வேந்திரனிடத்துல சொல்லுகிறாரு, ஐயா, நாம எடுக்க போறது மறு அவதாரம், இது தெய்வ ரகசியம்.
பச்சம்மாள் சொல்லுகின்றார் சொல்லுகின்றார். என்ன? மறு அவதாரம்.
இதை யாராவது வெளியே போய் சொன்னா
ஆமா. இந்த ரகசியத்தை யாராவது வெளியிலே சொன்னால்
அந்த நாரதர் காதுல கேட்கணும்னே நாராயணன் சொல்லுறாரு.
சத்தம் போட்டு சொல்லுதாரு.
இந்த ரகசியத்தை வெளியே போய் யாராவது சொன்னா அவர் சிரசானது சுக்கு நூறா வெடித்திருந்தார்.
ஆமா. சுக்கு நூறாக வெடிக்கும்.
இவர் நாரதர் என்ன நினைச்சாரு?
வெளியே போய் சொல்லணும்.
நாராயணனுக்கு தெரியாம ராவணன் கிட்ட போய் சொல்லி ராவணனை காப்பாற்றணும்னு நினைச்சாரு.
ஆமா.
அதை அறிந்த நாராயணன் யாராவது இந்த ரகசியத்தை வெளியே சொன்னா அவர் சிரசானது சுக்கு நூறா வெடிச்சிருந்து சாபத்தை கொடுத்தார்.
நாராயணன் வெளியே சொன்னால் சாபத்தை கொடுத்தார்.
நாரதரால என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
நாரதர் அவர் பாட்டுல போயிட்டாரு.
ஆமா.
இதை பார்த்தார் வசிஷ்ட குரு.
வசிஷ்ட குரு.
ஆக அப்ப அயோத்தி நாட்டுல தசரத மன்னனுக்கு பிள்ளையாக என் அச்சுதன் நாராயணனே வந்து அவதாரம் எடுக்கப் போகின்றார் என்று வசிஷ்ட குரு அறிந்து, ஏன்னா வசிஷ்ட குருவும் வெளியே சொல்ல முடியாத, சொன்னாதான் அவர் சிரசம் அடிச்சிரும.
ஆஹா. ஆமா. எடுக்க போகின்றார் என்று அறிந்து. ஆமா. வெடித்து விடுமே.
அப்ப தசரத மன்னனை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே தசரதா, உனக்கு கவலை வேண்டாமடா.
என்ன சொல்லுகின்றார்? தசரதா, கவலை வேண்டாம் ஐயா.
இந்த அயோத்திமா நாடலிலே
அயோத்திமா நாட்டிலே
மைந்தர் வந்து பிறப்பாரடா பிறப்பாரடா,
மைந்தர் வந்து பிறப்பாரடா
உன் மனக்கவலை தீர்ப்பாரடா தீர், உனக்கு குழந்தை வந்து பிறப்பாரடா பிற,
தீர்ப்பாரடா பிறப்பாரடா
புவனையத்தை ஆழ்வாரடா, உனக்கு பிள்ளை வந்து பிறப்பாரடா பிற, இந்த பேருலகை ஆழ்வாரடா.
ஆழ்வாரடா பிறப்பாரடா ஆழ்வாரடா.
அவர் செங்கோடு கையில் விரித்து, நல்ல செங்கோடு கையில் விரித்து இந்த சிம்மாசனம் அமர்வாரடா.
செங்கோடு கையில் பிடித்து இந்த சிம்மாசனம் அமர்வார.
உனக்கு பிள்ளை வந்து பிறப்பாரடா, நீ பெருங்கவல வேண்டாமாடா. உனக்கு மதலை வந்து பிறப்பாரடா, உனக்கு மனக்கவல வேண்டாமாடா. என்று சொல்லி வதித்த ஊரு அம்மா, என்று சொல்லி வதித்த ஊரு அதை எடுத்து வைக்கார் தசரதனிடோ.
ஆமா.
ஏ அப்பா, ஏ தசரத மன்னா, உனக்கு கவலையே வேண்டாம்.
ஏ அப்பா, ஏ தசரத மன்னா, உனக்கு கவலையே வேண்டாம்.
மைந்தர் உண்டு பிறப்பாரடா, உன் மனக்கவலையை தீர்ப்பாரடா.
உன் மனக்கவலை தீர்ப்பாரடா.
குழந்தை வந்து பிறப்பாரடா, இந்த குவளையத்தை ஆழ்வாரடா.
இந்த குவளையத்தை ஆழ்வாரடா.
செங்கோல் கையிலே பிடித்து இந்த சிம்மாதானத்திலே அமர்வார்களடா என்று வசிஷ்ட குரு தசரத சக்கரவர்த்தி இடத்தில் சொன்ன உடனே தசரத மன்னனுக்கு ஒரே ஆனந்தம்.
கையிலே பிடித்து அமருவார்கள். சொன்ன உடனே அடேங்க அப்பா, என்ன பிறக்குமா பிறக்குமா குழந்தை பிறக்குங்கிற அந்த வார்த்தைய காதுல கேட்ட உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
குலகுருவே, பிள்ளை வளர்க்குமா, என் பெருங்கவலையை தீர்க்குமா? ஆமா, கண் தெரியாம இருந்து பாதியில கண்ணு தெரிஞ்சா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, இருக்குமோ?
அதே மாதிரி அந்த தசரத மன்னனுக்கு ஆனந்த சந்தோஷம் கொண்டு இருக்காரு.
ஆமா, தசரத மன்னனுக்கு ஆமா, அவர் என்னையா சொல்லுகின்றார்?
அப்ப அந்த வசிஷ்ட குரு சொல்லுகின்றார், எப்பா தசரதா, உனக்கு குழந்தை இருக்கிறது உறுதியாயிட்டு, ஆனால் அதுக்கு நீ ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்.
ஏ தசரதா, ஆமா, ஆனால் ஆ நீ ஒரு சின்ன காரணம் செய்ய வேண்டும்.
என்ன செய்யணும் தெரியுமா?
என்னையா?
ஏ தசரதா, நான் சொல்வதை மறுக்காம செய்வியா
ஏ தசரதா, அது கண்டிப்பா எனக்கு குழந்தை இருக்கும்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் சுவாமி.
என்று தசரத மன்னன் சொன்ன உடனே அந்த வசிஷ்ட குரு சொல்லுகின்றார், எப்பா ஏ தசரதா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, சொன்ன உடனே சொல்லுகின்றார், ஏ தசரதா, ஏ தசரதா, என்ன என்ன செய்ய வேண்டும்?
இந்த அயோத்தி ஆடநிலை
இந்த அயோத்தி நாட்டிலே
உன் தலைக்கு மீறி உன்னுடைய தர்ம பலன் இருக்கு.
ஆமா, அடேங்க அப்பா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை ஆனால் அதனால் எப்பா, உன் தலைக்கு மீறி உனக்கு தர்ம பலன் இருக்கு.
என்ன தர்ம பலன் இருக்கிறது.
ஆகையினால் ஏ தசரதா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, ஏ தசரதா, நீ என்ன செய்ய வேண்டும்?
நீ தர்மம் செய்த கையாலே அதர்மமாக செய்ய வேண்டும்.
ஆமா, என்ன தசரதா?
எப்பா ஏ தசரதா, தர்மம் செய்த கையாலே அதர்மத்தை செய்யணும்.
ஆமா, அதர்மத்தை உன்னுடைய கையால நீ செய்ய வேண்டும்.
ஐயா, அதர்மம் செய்யணுமா?
என்ன? ஆமா
என்னுடைய கையால நான் அதர்மம் செய்யணுமா?
ஆமா, உன் கைக்கு தானே நீ தான தர்மம் செஞ்ச.
ஏ தசரதா, இந்த அயோத்தி மாநாடீரை மைந்தன் வர வேண்டுவானா, குழந்தை வர வேண்டுவானா, ஆயிரம் உயிர்களை தான், ஆயிரம் உயிர்களை தான் அழிக்க நீயும் வேண்டுமடா.
ஏ தசரதா, ஏ ஆமா.
ஏ தசரதா, இந்த அயோத்தி நாட்டில உனக்கு மைந்தன் வர வேண்டுமேயானால் உன்னுடைய கையால
ஏ தசரதா, வேண்டுமேயானால் உன்னுடைய கையாலே
ஆயிரம் உயிர்களை நீ வதை செய்ய வேண்டும்.
ஆயிரம் உயிர்களை நீ வதைக்க வேண்டும்.
சுவாமி, நானா என்ன போய் ஆயிரம் உயிர்களை கொல்ல சொல்கிறீர்களே?
என்ன? ஆமா ஆமா, உனக்கு தானே குழந்தை வேணும்.
ஒரு எறும்பு கூட நோக விரித்தது கிடையாது.
கிடையாத.
ஆனால் என்னுடைய கையால நான் அதர்மத்தை செய்துதான் எனக்கு குழந்தை வர வேண்டுமே ஆனால் அந்த குழந்தை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்
ஆமா, வேண்டுமேயானால் அப்படி ஒரு குழந்தை இந்த அயோத்தி நாட்டுக்கு வேண்டாம்.
என்று தசரத மன்னன் சொல்லுகிறாரு.
ஆமா ஆமா.
அரண்மனைக்குள்ள இருந்து கோசலை, கைகேசி, சுமத்திரை மூன்று மனைவிமார்களை ஏறிட்டு பார்த்தான்.
இருந்து ஏறிட்டு பார்த்தாள்.
சுவாமி, ஆண்டவன் குழந்தை வரத்தை ஏதோ கொடுத்திருக்கிறார், நிச்சயம் குழந்தை இருக்குன்னு அதிர்ஷ்டம் சொல்லுகிறாரு.
என்ன? ஆமா சொல்லுகிறாரே.
ஆனால் ஆயிரம் உயிர்களை கொல்ல சொல்லுகிறார், என்னால முடியாதுன்னு மறுக்கிறீர்களே.
ஆனால் மறுக்கிறீர்களே.
ஆனால் இந்த அயோத்தி நாட்டிலே
ஆமா, இந்த அயோத்தி நாட்டிலே ஆமா வழி இருக்கிறது.
மலட்டு பட்டம் தீர்வதற்கு நமக்கு ஒரு வழி இருக்கு. நீங்க மாட்டேன்னு சொல்லி மறுக்கிறீர்களே.
அதையும் நீங்க மாட்டேன்னு சொன்னா என்ன சுவாமி நாம செய்ய?
அப்ப பார்த்தார் வசிஷ்டகுரு, ஏ தசரதா, இப்போ நீ மாட்டேன்னு சொல்லுவ, உனக்கு ஒரு விளக்கம் சொல்லுதேன் கேளு.
வசிஷ்ட குரு தசரதா, ஆமா கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
முன்னே ஒரு காலத்துல இந்திரனுடைய சபையில ஆயிரம் ரிஷிகளை வரவழைத்து இந்திரன் அன்னதானம் நடத்தினான்.
ஆமா, இந்திரனுடைய சபையிலே
அப்படி நடத்தும் போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரிஷி வரிசையா உட்கார்ந்திருக்காங்க.
நடத்தினார். ஆமா, உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ஆயிரமாவதாக பிள்ளை இல்லாத ஒரு ரிஷி வந்து உட்கார்ந்திருந்தான்.
ஆமா,
அப்ப பார்த்தார்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும், ஏ இந்திரா, பிள்ளை இல்லாதவர்களை வரவழைத்து எங்களோடு சரிக்கு சமமாக அமர வைத்து எங்களை அவமானப்படுத்துகிறாயா?
வேர்களும் இந்திரா இந்திரா, ஆமா, அமர வைத்து, ஆமா,
நாங்க அவன் வெளியே போகலன்னா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ரிஷிய சொன்னாங்களாம்.
சாப்பிட மாட்டோம். ஆமா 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 கேட்கின்றான்.
அப்ப அந்த ரிஷி அவன் இந்த இந்திரன் கேட்டானா, யாரையா சொல்லுதீங்க, பேரை சொன்னா தானே நான் சொல்ல முடியும்னு கேட்டானா. அப்ப இந்த பிள்ளை இல்லாத ரிஷி நம்மளை தானே சொல்லுதாங்க, பேரை சொல்லி வெளியே போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி அவர் எந்திரிச்சு போனாரா.
ஆமா ஆமா சொல்லுகிறான். நம்மளே எந்திரிச்சு போயிருவோம். ஆமா ஆமா, நாளை ஒரு காலத்திலே
அதே மாதிரி நாளை ஒரு காலத்துல ஐம்பத்தாறு தேசமும் கூடி ஒன்னா முடிவெடுக்கக்கூடிய சபா மண்டபத்துல ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் இருக்கும்போது நீ ஏதாவது உன்னுடைய கருத்தை சொல்ல வரும்போது, ஐயா அழகு தசரத மன்னனுக்கு பிள்ளை இல்லை, அவர் பேச்சை கேட்க வேண்டாம் அப்படி அப்படின்னு சொல்லி உன்னை கொலை குத்தி பேசினால் நீ என்ன பண்ணுவ தசரதா?
ஆமா இருக்கும் பொழுது, ஆமா ஐயா, இல்லை, ஆமா சொன்னால், ஆமா, உன்னால எதுவும் செய்ய முடியாது.
அயோத்தி நாட்டு மன்னனாய் இருந்தாலும் உன் அடி மனசை அடிச்சு நொறுக்கிடுவாங்களே.
ஆமா ஆனால்
ஆனால் உடல்ல உயிர் இல்லாம நடப்பணமா வாழ வேண்டிய நிலைமைக்கு நீ வர வேண்டி இருக்குமே தசரதா, கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று வசிஷ்ட குரு சொன்ன உடனே தசரத மன்னன் அவருக்கு பாதி மனசு என்ன, ஆயிரம் உயிரை கொண்டுதான் அந்த அயோத்தி நாட்டுக்கு நாம் ஐந்து நரத்தை வாங்கி வர வேண்டுமா என்று வேற வழி இல்லை ஐயா,
ஆமா, பாரு பாரு என்று சொன்ன உடனே ஆமா அதிலே நொறுங்கி போச்சு. என்னாச்சு? ஆமா என்று ஆமா, நாமளுக்காக இல்லாட்டாலும் இந்த அயோத்தி நாட்டுக்காகவாவது நாமல் அந்த பாவத்தை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும் என்று நான் போய் ஆயிரம் உயிர்களை கொண்டு வருகின்றேன் என்று தசரத மன்னன் வசிஷ்ட குருவிடத்திலே சரி என்று சம்மதித்து
ஆமா என்று கொன்று வருகின்றேன். ஆமா, அவர் சரி என்று சம்மதித்து அவர் எங்கையா வருகின்றார்?
அவர் எங்க வாரார் பாருங்க. அவர் வில்லுப்பானம் கையில் எடுத்து கையிலே எடுத்து
பணம் கையிலே எடுத்து
அந்த அம்பு குடைய தோளில் போட்டு
தோளில் போட்டு
அந்த அழகு மன்னன் தசரதனும் அவர் அயோத்தி மாநாடு வீட்டு
தசரதரோ நாடு விட்டு
அவர் அடியெடுத்து வாராரே வார ஐயா மனமான வனங்கடந்து
வாரே வணங்கு கடந்து
வாராரே தசரதனும் அந்த பஞ்சமேடு தீர்த்தத்திலே தீர்த்த அந்த ஆனரங்கும் அந்த சமாதியிலே அந்த ஆணை இறங்கும் தசமதியிலே இந்த அழகு மன்ன வந்தாரே.
தசரதரோ ஆமா, எங்கே வருகிறார்?
எங்க வாராரு? ஆயிரம் உயிர்களை கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
ஆனால் அயோத்தி நாட்டை ஆள்வதற்கு நாம குழந்தை வரத்தை வாங்க வேண்டும்
ஆமா, நம்மளுக்கு ஒரு குழந்தை வரத்தை வாங்க வேண்டும்.
என்று அழகு தசரத மன்னன் வில் பானத்தை கையிலெடுத்து அந்த அம்பு குடலைய தோளிலே போட்டு அழகு தசரத மன்னன் வனமான வனங்கடந்து அழகான எட்டாவது வனம் அந்த காட்டுக்குள்ளே வந்து பஞ்சமேட்டிலே வந்து ஆனை இறங்கும் கசம்.
ஆமா, தசரத மன்னர் அவர் கையிலே எடுத்து தோளிலே போட்டு மனங்கடந்து காட்டுக்குள்ளே வந்து ஆமா ஆணை இறங்கும் கசம்.
ஏன்னா அந்த காட்டுல இருக்கிற ஆயிரம் ஆயிரம் யானைகளும் அந்த தண்ணி ஆனை இறங்கும் கசத்துல வந்துதான் தண்ணி குடிக்குமா.
என்னையா தண்ணி குடிக்கும்.
ஆனா இங்க ஒரு பொய்கை இருக்கு.
ஆமா இருக்கு.
இந்த பொய்கையில் இருந்தா இங்க தண்ணி குடிக்க மிருகங்கள் வரத்தானே செய்யும்
ஆமா, ஏதாவது மிருகங்கள் வரும்.
என்று என் அழகு தசரத மன்னன் அந்த பஞ்சமடு தீர்த்தத்திலே அந்த ஆனரங்கும் ரசத்தருகை அழகான ஒரு ஒளி பரண் அமைத்து அந்த பரண் மேல ஒளி கட்டி காத்திருக்கிறார்.
ஆமா, தசரத மன்னர் தீர்த்தத்திலே கசத்தருகே பரண் அமைத்து காத்து கொண்டிருக்கிறார்.
அப்படி காத்துக் கொண்டு இருக்கும் போது அந்த யானைகள் எல்லாம் வரிசை வரிசையாக வருகிறது.
ஆமா, வரிசை வரிசையாக வருகின்றது.
அந்த யானை வந்து அந்த தண்ணீரை குடிக்கும் போது தண்ணீர் தும்பிக்கைக்குள்ள போகும்பாரு எப்படி கேட்கும்?
ஆமா, அந்த சத்தம் கொட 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 கொடன்னு கேட்கும்.
அப்படி கட கட கடன்னு தண்ணி போற சத்தம் கேட்கும்.
அது சொன்னா சிரிப்ப.
ஆனால் அந்த சத்தத்தை கேட்டவுடனே
ஆமா, காதிலே கேட்ட உடனே
நம்ம நினைச்ச மாதிரியே ஏதோ ஒரு உயிர் வந்திருக்கு என்று தசரத மன்னன் அவர் என்ன செய்வார் பாருங்க.
ஆஹா வந்திருக்கு. ஆமா, தசரத மன்னர் அவர் என்னையா செய்கின்றார்?
அவர் விழிப்பான கையிலே அடுத்து கையிலே அடுத்து
கையிலே அடுத்து
நாரதையும் கொடுப்பாரா கொடுப்பாரா.
கையிலே அடுத்து கையிலே அடுத்து
கையிலே அடுத்து
நானே ஐயோ கொடுப்பாரா கொடுப்பாரா.
யானையதான் கொள்வதற்கு
யானையத்தான் கொள்வதற்கு
ஏற்ற மன்னன்
ஏற்ற மன்னன் தசரதரோ
அம்பதையும் போடுவாரா.
அம்பதையும் போடுவாரா.
அந்த
போட்டே அம்பு.
மார்வரையும் துளைத்தேடுவா துளைத்தேடுவா.
தசரதரோ போட்டே அம்பு போட்டே அம்பு.
போட்டே அம்பு.
நாரதையும் துளை தீருமா துளை தீருமா.
தண்ணி குடிக்கிற சத்தம் பர்ணசாலையை விட்டு கீழே இறங்கி வந்து பார்க்கின்றார்.
ஆனால் இறங்கி வந்து பார்த்தார்.
எண்ணி பார்க்காரு எத்தனை உயிர் போயிருக்குன்னு.
அப்படியே ஒவ்வொரு யானையா எண்ணி பார்க்காரு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை இறந்து கிடக்கு.
அடகடகடா,
ஆட கடவுளே நாராயணா,
ஒரே ஒரு யானை மிச்சமாயிட்ட.
கூட ஒரு யானை இருந்திருக்க கூடாதா?
ஒரு உயிர் இருந்திருந்தா ஆயிரம் உயிரை கொண்டுட்டு நம்ம அயோத்தி நாட்டுக்கு போயிருக்கலாமே.
போயிருக்கலாமே.
அதான் பாருங்க, பின்னால் வைத்து எழுதினவன் ஒரு காலமும் பிரிச்செழுத போறதில்லை.
என்னையா கிடையாது கிடையாது,
யாருக்கு என்ன நடக்கணும்னு அப்ப எழுதின எழுத்து யாராலையும் மாற்ற முடியாது.
முடியாது முடியாது.
ஆனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது உயிரை கொண்டுட்டாரு, ஒரே ஒரு உயிர் மிச்சம் இருக்கு.
ஆமா ஆமா, மிச்சம் இருக்கு.
சரி, அந்த ஒரு உயிர் வரட்டும் அப்படின்னு சொல்லி என் அழகு தசரத மன்னன் மறுபடியும் அந்த பரன் மேலே ஏறி அந்த ஒளி கட்டி காத்திருக்கும் போது
வரட்டும் வரட்டும். ஆமா, பரன் மேலே ஏறி காத்திருக்கும் போது
அழகு மங்கையான அந்த கோசலையால் கைகேசி சுமித்திரை வயிற்றில என் அண்ணன் தம்பி நாலு பேரும் அவதாரம் எடுப்பதற்காக
ஆமா ஆமா அவதாரம் எடுப்பதற்காக
அயோத்தி நாட்டினுடைய மலட்டு பட்டம் தீர்வதற்காக ஆயிரமாவது உயிரை தேடி அழகு தசரத மன்னர் அந்த பரன் மேல ஒளிகட்டி காத்திருக்கிறார்.
தீர்வதற்காக ஆமா
அந்த ஆயிரமாவது உயிர் எங்க இருக்கு பாருங்க.
காத்திருக்கிறார். எங்க எங்க இருக்கின்றது?
நம்ம நாட்டிலேயோ நல்ல நாடு அருணை நாவலர்கள் புகழுனார் எம்ம கோடை மாலை புகையுனார். அந்த கந்தருவ நாடதிலே அந்த கந்தருவ நாடதிலே அந்த ஆண்டு வாரார் மாமுனிவர். அந்த ஐந்து கண் மாமுனிவர் அரணவல்லி பெண்ணாலோரே அவர் ஆண்டு வரும் நாளை அந்த ஐந்து கண் மாமுனி அவரே ஒத்தைக்கு ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா
ஒரு மகனா ஒரு மகனா
உயர்ந்ததோரு ஒரு புத்திரே ஒரு புத்திரே ஒரு புத்திரே
ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா
ஐயா ஒரு மகனா ஒரு மகனா
ஒரு புத்திரே ஒரு புத்திரே
அந்த ஆயிரமாவது உயிர் எங்க இருக்கு?
எங்க எங்க இருக்கின்றது?
அந்த கந்தர்வ நாட்டை ஆண்டு வருகிறார் ஐந்து கண் மாமுனிவர் அரணவல்லி பெண்ணால்.
அரணவல்லி பெண்ணாலும் ஆமா ஒத்தைக்கு ஒரு மகன், குருபுத்திரன்.
இவர்கள் இரு பேர்களுக்கும் ஒத்தைக்கு ஒரு மகன், அவர் பெயர்தான் குருபுத்திரன். அந்த குருபுத்திரனுக்கு வயது என்னாச்சு?
ஆமா என்ன ஆகின்றது?
அவனுக்கு பதினாறு வயதாச்சு.
பதினாறு வயதாச்சு.
பதினாறு வயது மட்டும் பல கலைகளை எல்லாம் படித்தார்.
கலைகளை எல்லாம் படித்தான்.
படித்து அவன் பதினாறு வயதான குருபுத்திரனுக்கு நாமல் இப்ப மாலையிட மாப்பிள்ளை பார்த்து நம்ம மகனுக்கேற்ற மணவாட்டியை இப்ப தேட ஆரம்பிச்சாதான் இருபத்தோரு வயசுக்குள்ளையாவது மனம் பார்த்து முடிக்க முடியும் என்று அந்த ஐந்து கண் மாமுனிவர் அழகு மனைவி இடத்துல அழைத்து, அம்மா, நம்ம மகனுக்கு வயது பதினாறு வயதாகிவிட்டது.
ஆமா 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 பார்த்து ஆமா முடிக்க முடியும் என்று ஐந்து கண் மாமுனிவர் அழைத்து, என்னையா? ஆமா, வயதாகிவிட்டது.
ஆகையினால் நம்ம மகனுக்கு மாலையிட்டு பார்க்க வேண்டும்.
ஆமா, மாலையிட்டு பார்க்க வேண்டும்.
இந்த ஐந்து கண் மாமுனிவர் நம்ம மகனுக்கு மாலையிட்டு பார்க்கணும் அம்மா என்று சொன்ன உடனே இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போகட்டும், அப்புறம் பார்த்துக்கிடுவோம், பொண்ணு பார்த்துக்கிடலாம் என்று சொல்லி அந்த குருபுத்திரனுக்கு வயது பத்தொன்பது வயதாச்சு.
ஆமா, சொன்ன உடனே போகட்டும், என்ன பார்த்துக்கிடலாம் பொண்ணு. ஆமா என்று. ஆமா, பத்தொன்பது வயதாச்சு.
அம்மா, நம்ம மகனுக்கு நாம் மாலையிட்டு பார்ப்பதற்கு ஏற்ற மங்கையை பார்த்து வருகின்றேன், கட்டுச்சோறு கட்டி கூட அம்மா என்று குருபுத்திரனுக்கு பெண் பார்க்க போறேன் என்று ஐந்து கண் மாமுனிவர் சொன்ன உடனே அப்ப பார்த்தால் அந்த அரணவல்லி அவ எப்படி கட்டுச்சோறு கட்டுகின்றாள்?
என்ன பார்த்து வருகின்றேன். ஆமா என்று சொன்ன உடனே அந்த அரணவல்லி எப்படி எப்படி கட்டுகின்றார்?
ஆனை கம்பா அரிசரித்தா அரிசரித்தா
அரிசெடுத்தா அரிசெடுத்தா
அவ ஆறு நல்ல கலை கலைந்தா
கலைகளைந்தா கலைகளைந்தா அடசம்பா அரிசெடுத்தா அரிசெடுத்தா அரிசெடுத்தா
ஆறு நல்ல கலை கலைந்தா
கலைகளைந்தா கலைகளைந்தா
அவ ஈட்டி கம்பாரி செடுத்தா அவ ஏழு நல்ல கலகலைந்தா அவ ஆக்கினாலே சாதங்காரி நல்ல ஆவாரம்பு செய்யறி அவ பொங்கினாலே சாதங்காரி ஐயா புளியம்பு செய்யறி அவ கட்டுச்சோர சமைத்தல்ல அந்த கணவன் கையில் கொடுப்பார்.
அரிசெடுத்தா
அந்த கணவன் கையில் கொடுத்த போது அந்த மன்னனான முனிவரும் தான் அவர் கட்டுச்சோர கையில் வாங்கி அந்த அழகு மகனுக்குத்தான் நாம பெண் பார்க்க வேணும் என்று அவர் எங்க எங்க வாராரா? அவர் நாடு நல்ல திசையதல் அந்த நாயகன் தான் சுத்தி பார்த்து அந்த நாடு நல்ல திசை இருந்தா நல்ல மனவாட்டி கிடைக்கலையே அங்க என்று சொல்லி மாமுனியோ அவர் அலைந்து மெல்ல கால் கடைத்து
கால் கடைத்து
அலைந்து மெல்ல கால் கடைத்து
கால் கடைத்து
அவர் அன்புடனே வாராரே.
அலைந்து நல்ல கால் கடைத்து
கால் கடைத்து.
அன்புடனே வாராரே.